Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் பிரசாதம் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த பிரசாதம். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப்பு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு அவல் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணியும் சேர்த்துறாதீங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது கூட அரை கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைய வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா சுத்தமாக இருந்தால் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதில் தூசி ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வெல்லத்தை க கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அவல், ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தேங்காய் துருவல், இதுதான் அளவு. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அவல் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணிக்கும் அவலுக்கும் நல்லா ஊறி இருக்குது, கொஞ்சம் கூட தண்ணி எக்ஸ்ட்ரா இல்லை. இப்படி தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த தண்ணியிலே இந்த அவல் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அவல் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா இதில் முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து அதில் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அடுப்பை வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வச்சு கலந்து விட்டிங்கன்னா மொத்தம் ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம அவல் பிரசாதம். இது மொத்தமாக பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தான் புதுசாக செய்கிறோம் அப்படின்றவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபிஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.